காலராத்திரின்னு சொல்லப்படுகின்ற சக்தி. எனக்கு மகிழ்ச்சி வேண்டும் சார், எனக்கு எல்லாமே மனப்பிரச்சனை இருக்குது, மனப்பிரச்சனைக்கு தேவதை சொல்லிட்டீங்க, செல்வ வளத்தை கொடுக்கக்கூடிய தேவதை சொல்லிட்டீங்க, உடல் ரீதியாக பண்ணக்கூடிய வழியை சொல்லிட்டீங்க, ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நிம்மதி இல்லாத ஒரு தன்மை இருக்கு இல்லைங்களா? நிம்மதியை கொடுக்கக்கூடியவள் யாருன்னா காலராத்திரி அப்படின்னு சொல்லப்படுகின்ற தேவதை. பெருமகிழ்ச்சி நிம்மதியை கொடுக்கக்கூடிய தேவதையாக வரக்கூடிய நிகழ்வுகள் இந்த நவராத்திரியில் இருக்கக்கூடிய தன்மை இருக்கா? இருக்கு. இந்த காலராத்திரின்னு சொல்லப்படுகின்ற இந்த தேவதையை வணங்கினால் இன்றைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி வேர்ல்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் என்னதான் இருந்தாலும் எல்லாமே இருக்கும். கார் இருக்கும், பங்களா இருக்கும், கூப்பிட்றதுக்கு ஆள் இருப்பாங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் இருக்கும். ஆனாலும் ஒரு மனப்பிரச்சனை இருக்கும், மன நிம்மதி இல்லாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அப்போ இதை போக்குபவள் யார்? காலராத்திரின்னு சொல்லப்படுகின்ற இந்த தேவதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை போக்கக்கூடியவள்னு சொல்லலாம். இந்த தேவதை வழிபாடு அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வுகள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மகிழ்ச்சி, ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கொடுக்கக்கூடியவள் தான் இந்த காலராத்திரின்னு சொல்லப்படுகின்ற இந்த தேவதைன்னு சொல்லலாம்.